நீ சொல்லலைன்னா எனக்கு எதுவும் தெரியாது பாரு. இங்கே பாரு டி, ராமாமா உனக்கு சொந்தமானவர் கேட்டியா? உன்கிட்ட இருந்து யாராலையும் அவரை பிரிக்க முடியாது. நீ போய் போய் அந்த ராணிக்க பயப்படுதா? அது ஃபஸ்ட்டு இந்த அழுகிறதெல்லாம் நிப்பாட்டு. நான் சொல்லுவதை மட்டும் கேளும் டி. ராமாமாவை யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாத. என்ன புரியுதா? இல்லை டி, அவர் வந்து எனக்கு எல்லாம் தெரியும். நான் சொல்லுவேல.
மலர் சொல்லுறது கரெக்டு தான் டி. நம்ம எதுக்காக பயப்படணும்? உசுருக்கு உசுரா காதலிச்சிருக்க டி.
எதுக்காக டி நீ ஒதுங்கி போற? அவளை ஓட வைக்கணும். நீ பயந்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் உட்காந்தா சரியா போச்சுதோ? அவர் உனக்கானவர். உசுருக்கு உசுரா காதலிச்சிருக்க. இப்போ நான் என்ன டி பண்ணணும்?
அப்படி போடுடி சுக்கி.
நீ ஒன்றும் பண்ண வேணாம். அவளுக்கு இவரை விட்டு கொடுக்காதேன்னு சொல்லுதோம். நீ எதுக்கு டி ஒதுங்கி ஒதுங்கி போய் நிற்க? நான் பார்த்துக்கிடுவேன் டி. ராமம்மா ஒன்று பண்ணாருன்னா அதில் ஒரு காரணம் இருக்கும். அது என்னன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க பாரு. எக்காரணத்தை கொண்டு அந்த ராணிக்கு விட்டு கொடுத்துறாத.